அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 9ல திரைப்பட பாடல்கள் தலைப்புல உடுமலை நாராயண கவி அவர்கள் குறித்த செய்திகளையும் அவரது திரைப்பட பாடல்கள் குறித்த செய்திகளையும் இன்றைய காணொலியில பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பேசும் படம் பிறந்து சற்று வளர்ந்த காலம் 1931. அதையொட்டி 1934ஆம் ஆண்டு முதல் சினிமா பாடல் எழுத தொடங்கிவிட்டவர் நாராயண கவி. பேசும் படம் அப்படிங்கிறது வசனமே இல்லாத ஊமை படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த படம் பிறந்து கொஞ்ச காலத்திலேயே சினிமாவில் வந்து உரையாடல்கள் வந்துருச்சு. அந்த தொடக்க காலத்திலேயே 1934லயே திரைப்படங்களுக்கு பாடல் எழுத தொடங்கியவர் தான் நாராயண கவி என்று அழைக்கப்படக்கூடிய உடுமலை நாராயண கவி அவர்கள். திரைப்பட பாடலாசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் விளங்கியவர். அற்புதமான சீர்திருத்த பாடல்கள் எழுதி புகழ் பெற்றவர். நாடக உலகின் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் என்றால் திரைப்பட பாடலின் தந்தை உடுமலை நாராயண கவி என துணிந்து சொல்லலாம். ரொம்ப முக்கியமான தகவல். நாடக உலகத்துக்கு ஒரு சங்கரதாஸ் சுவாமிகள் மாதிரி திரைப்பட பாடலின் தந்தை அப்படின்னு உடுமலை நாராயண கவியை சொல்றாங்க. கவிஞர் கம்பதாசனுக்கு முன்னாலேயே சமதர்ம கொள்கைகளை தன் பாடல் வழி பரப்பியவர். நீண்ட காலம் திரைத்துறையை தன் கைக்குள் அடக்கி வைத்திருந்தவரும் இவரே. கோவை மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் பூலாவாடி கிராமத்தில் 1899ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தாய் தந்தையர் இளமையிலேயே இறந்து விட்டதால் இவர் தம் சகோதரரால் வளர்த்து ஆளாக்கப்பட்டார். இளமையில் மிகுந்த வறுமையில் வாடிய இவர் தீப்பெட்டி விற்று குடும்பத்தை காப்பாற்றினார். திரையுலகுக்கு வரும் முன்னர் இவர் இந்திய விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாக கவிதைகளை எழுதி வெளியிட்டார். இளம் வயதிலேயே கவிதைகள் எழுதியதோடு நாடகங்களையும் நடித்து வந்தார். உள்ளூர் கோவில் திருவிழாவின் போது மேடை நாடகங்கள் நடத்தி நடித்தும் இருக்கிறார். நாடகக்குழு ஒன்றில் சேர்ந்து நடித்ததோடு பாடவும் செய்தார். கவிராயர் என திரையுலகினரால் அழைக்கப்பட்ட இவரிடம் பாடல்களை பெற அந்நாளில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் நடையாய் நடந்தார்கள் என்பது ஒன்றே இவரது புகழுக்கு கிடைத்த சிறந்த சான்று. இயக்குநர்களும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் நடையா நடப்பாங்களாம். ஏன்னா அவ்வளவு புகழ்பெற்ற பாடல்களுக்கு சொந்தக்காரர். அந்நாளில் புகழ்பெற்ற கவிஞர் பாபநாசம் சிவனை விட அதிகமான பாடல்களை எழுதியவர் இவர். வேலைக்காரி அண்ணாவோடது, ஓர் இரவு, நல்ல தம்பி, பராசக்தி, மனோகரா ஆகிய திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதிய இவர் பிரபாவதி, காவேரி, சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, தெய்வப்பிறவி, மாங்கல்ய பாக்கியம், சித்தி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி, ரத்த கண்ணீர், ஆதி பராசக்தி, தேவதாஸ் ஆகிய திரைப்படங்களுக்கும் பாடல்கள் எழுதியுள்ளார். தொடக்க காலத்தில் ஆன்மீக பாடல்களை எழுதிய இவர் பின்னர் பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமுதாய பாடல்களை எழுதி அதன் மூலம் சீர்திருத்த கருத்துக்களை பரப்பினார். ஆரம்ப காலத்துல ஆன்மீக பாடல்கள்ல தான் அதிகமாக கவனம் செலுத்துறார்.
பின்னால சமுதாய பாடல்களை எழுதி மக்களிடம் சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர், மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் உடுமலை நாராயணகவி அவர்கள். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனுக்கு கிந்தனார் கதா காலட்சேபம் எழுதியவர். ஏறத்தாழ 10,000 பாடல்கள் எழுதியுள்ளார் உடுமலை நாராயணகவி. இயல்பாகவே இனிமையான சுபாவம் கொண்டவர், எதையும் தாங்கும் இதயம் படைத்தவர், பிறருக்கு உதவுகின்ற நல்ல மனம் படைத்தவர், திரையுலகில் தனக்கென ஒரு தனி மதிப்பையும் புகழையும் உண்டாக்கி கொண்டவர். அன்றைய காலகட்டத்தில் திரைப்படம் பிறந்து வளர்ந்து வரும் நிலையில் அதை வளரச் செய்த பெருந்தகையாளர். இவரை பண்பின் சிகரம் என்றே சொல்லலாம். அந்நாளில் மாடர்ன் தியேட்டர்ஸுக்கும் நிறைய பாடல்களை எழுதி தந்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ்ங்கிறது நாடக கம்பெனி. நாடகங்களுக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார், திரைப்படங்களுக்கும் பாடல்கள் எழுதியிருக்கார். கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான பாடல்களை எழுதியவர் உடுமலை நாராயணகவி. இப்போதெல்லாம் பாடல்களே இல்லை, இசைதான் இருக்கிறது, அதுவும் மேலை நாட்டு கணினியில். ஆனால் அன்று பாடல்கள் இருந்தன, இசை இருந்தது, இனிமையாக இருந்தது. அதனால் தான் அன்றைக்கு எழுதப்பட்ட பாடல்கள் கருத்து கருவூலங்களாக இருந்தன அப்படிங்கிறாங்க. 1954ஆம் ஆண்டில் ரத்த கண்ணீர் படத்தில் இவர் எழுதிய குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது என்ற பாடலை முணுமுணுக்காதவர்களே கிடையாது. இவ்வளவு அருமையான பாடல். ரத்த கண்ணீர் படத்தில் வந்த இந்த பாடல், குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பது. 1956ஆம் ஆண்டு வெளியான மதுரை வீரன் படத்தில் உழைப்பவர்களுக்கென பாடிய சும்மா இருந்தா சோத்துக்கு நட்டம், சோம்பல் வளர்ந்தா ஏற்படும் கஷ்டம் என்ற பாடல் தமிழ் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. ஒரு மாபெரும் புரட்சி செய்த பாடலாசிரியர்கள் இவரே முதன்மையானவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் கண்ணதாசன் போன்றோர் இவருக்கு பின்னர் வந்தவர்களே. கவிஞர் உடுமலை நாராயணகவி 1952ஆம் ஆண்டில் விவசாயி படத்தில் நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும் என்னும் பாடலில் பார் முழுதும் மனிதகுல பண்புதனை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து என்றெல்லாம் கருத்து விளைச்சலை விதைத்து மானுட பயிரை வளர்ப்பதற்கு நற்பணி செய்துள்ளார். புதிய உத்திகளை கையாண்ட கவிஞர் உடுமலை நாராயணகவி உழைப்பாளர்களை பற்றியும் ஏராளமான பாடல்களை எழுதியுள்ளார். தமிழ் திரைப்படத்தில் அறிவை புகுத்தி மக்களை பண்பட வைத்த உடுமலை நாராயணகவி நல்ல செய்திகளை மட்டுமே நாட்டுக்கு சொல்லி உலகை உயர்த்த பாடுபட்டார். பில்லி சூனிய விவகாரங்களை கூட கண்டித்து பாடல் எழுதியவர் உடுமலை நாராயணகவி. இவர் பெரியார் ஈவேராவின் கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டவராக இருந்த போதும் இவர் தம் பாடல்களில் மொழிப்பற்று, இனப்பற்று, மனிதப்பற்று நிறைந்த பாடல்களை புனைந்துள்ள கவிஞரை கொங்கு மண்டலத்தின் கிடைத்தற்கரிய மாமணி என்றே சொல்லலாம். கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் இவர். அதனால கொங்கு மண்டலத்தின் கிடைத்தற்கரிய மாமணி அப்படிங்கிறாங்க. உடுமலை நாராயணகவியின் குரு உடுமலை முத்துசாமி கவிராயர். நாராயணகவிக்கு தமிழ் இலக்கண பயிற்சி அளித்தவர்கள் தவத்திரு சங்கர்தாஸ் சுவாமிகள் குறிப்பிடத்தக்கவர். உடுமலை நாராயணகவிக்கு இரண்டு பெருமைகள் உண்டு. முதலாவது, சீர்திருத்த கருத்துக்களை நகைச்சுவையோடு சொன்ன பாடலாசிரியர் இவர் ஒருவரே. அடுத்து திருக்குறள் சிந்தனைகளை தமிழ் திரைப்பட பாடல்களை அதிகம் கலந்து பிரச்சாரம் செய்த பெருமையும் இவருக்கு உண்டு. ரொம்ப முக்கியமான செய்தி இது ரெண்டும்.
ஒண்ணு, மக்களுக்கு தேவைப்படக்கூடிய சமூக சீர்திருத்த கருத்துக்களை நகைச்சுவையோடு கலந்து கொடுத்தவர். அதனால மக்களிடம் அது ரொம்ப எளிதா போய் சேர்ந்துச்சு. இன்னொன்னு, திருக்குறள் சிந்தனைகளை தமிழ் திரைப்பட பாடல்கள்ல அதிகமாக கலந்து ஒரு திருக்குறள் பிரச்சாரம் மாதிரியே தமிழ் திரையுலகில் செய்தவர் அப்படிங்கிற பெருமையும் இவருக்கே சேரும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இவர் வாழ்ந்த கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் இவர் பெயரால் உடுமலை நாராயணகவி மணிமண்டபம் ஒன்றை அமைத்தது. இங்கு உடுமலை நாராயணகவியின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இவரது வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்கள் கண்காட்சியாக இடம்பெற்றுள்ளன. இவர் தம் 82ஆம் வயதில் 1981 காலமானார். 31/12/2008 அன்று இந்திய அஞ்சல் துறை இவருக்கு நினைவு அஞ்சல் தலை வெளியிட்டது. அந்நாளில் பெரிய திரைப்பட தயாரிப்பாளராக விளங்கிய CSR Subburaman திரையுலகில் இவருக்கு பேராதரவு தந்து இவரின் திரையுலக வளர்ச்சிக்கு மிகவும் துணை புரிந்ததை இவர் கடைசி வரைக்கும் மறவாமல் அவர்பால் நன்றி பாராட்டி வந்தார். இத்துடன் உடுமலை நாராயணகவி அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.